சீர்காழி அருகே திருவெண்காடு மங்கைமடம் இடையே சாலையோரம் குப்பை தொட்டியாக மாற்றிய அவலம். தனியாரால் கொட்டப்படும் மருத்துவ மற்றும் இறைச்சி கழிவுகளால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. புகை மூட்டமாக காணப்படும் சாலை, இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருவெண்காடு மங்கைமடம் இடையே அமைந்துள்ள மணிகரணையாற்றின் கரையோரமும் பிரதான சாலையோரமும் இருந்த கிராம குளத்தை குப்பை தொட்டியாக்கி இரண்டு ஊராட்சியில் சேகரிக்கப்படும் ஒட்டுமொத்த குப்பைகளையும் கொட்டி வருகின்றனர். இதனை சாதகமாக பயன்படுத்திய சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த தனிநபர்கள் மருத்துவ கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகளையும் மூட்டை மூட்டையாக கொட்டி செல்கின்றனர். இதனால் ஏற்படும் துர்நாற்றத்தால் இப்பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்களும் சாலையை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் காற்றின் காரணமாகவும் மழையின் போதும் குப்பைகள் சரிந்தும் ஆற்றில் குப்பைகள் அடித்து செல்வதால் நிலத்தடி நீரும் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அவ்வப்போது குப்பைகள் தீ வைத்து எரிக்கப்படுவதும் வாடிக்கையாக உள்ளது. கடந்த 2 நாட்களாக தீ எரிவதால் சாலை புகைமூட்டமாக உள்ளதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திருவெண்காடு மங்கைமடம் ஊராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டி வருவதுடன் தீ வைத்து எரித்து காற்றையும் மாசுபடுத்தி வருகின்றனர். இதனால் இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளும் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். இந்த குப்பைகளையும் இறைச்சி கழிவு மற்றும் கடும் துர்நாற்றத்தையும் கடந்தே உலக பிரசித்தி பெற்ற திருவெண்காடு புதன் ஸ்தலத்திற்கு பக்தர்கள் சென்று வருகின்றனர். எனவே சாலையோரம் கொட்டப்படும் குப்பைகளை அகற்றி குளத்தை மீட்டெடுக்க வேண்டும் எனவும், இறைச்சி மற்றும் மருத்துவ கழிவுகளை கொட்டும் தனிநபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தற்போது குப்பைகளை கொளுத்தி விடப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் ஒரே புகைமூட்டமாக உள்ளதாக வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துடன் கடந்து சென்று வருகின்றனர். குப்பைகளை அகற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவெண்காடையும் மங்காமடத்தையும் இணைக்கக்கூடிய மணிக்காரை பக்கத்தில் மருத்துவ கழிவுகள், இறைச்சி கழிவுகள், இந்த வணிகத்தில் உள்ள கழிவுகள் எல்லாம் கொட்டி மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி ஒரு 2019 ஆல்ரெடி நம்ம புகார் கொடுத்தோம். தீயணைப்புத்துறை வந்து அணைச்சாலும் கூட மறுபடியும் புகை மண்டலம் அதிகமாகிடுது. அதனால ஏகப்பட்ட விபத்துகள் நடக்குது. பள்ளி வாகன ஓட்டிகள், பள்ளிக்கூடம் போறதுங்க, போற குழந்தைங்க, காலேஜ் போறவங்க, கல்லூரி போற, மருத்துவமனைக்கு போறவங்க எல்லாமே இந்த வழியாக தான் கடந்து போறாங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட வாகன விபத்து நடக்குது. ஆனால் முழுவதுமே இதை தடுக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் முன் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.